உலகத்தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் இலங்கையிலிருந்து மகேஸ்வரன் தீபன். நான் என்னுடைய இசை வரம் யூடியூப் சேனல் மூலமாக பல வீடியோக்களை போட்டு வருகின்றேன். அதிலே குறிப்பாக இசை சார்ந்த கீபோர்டு சார்ந்த பயிற்சிகள், அதை எளிமையாக விளங்கிக் கொள்வது போன்ற விடயங்களை நான் தற்பொழுது காதால் கேட்டு வாசிக்கின்ற திறன் போன்ற வீடியோக்களை போட்டு வருகின்றேன். அந்த வகையிலே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கடைசியாக பாடலை கேட்டவுடன் வாசிப்பது எப்படி என்று சொல்லி, அதற்காக பலர் எனக்கு அது சம்பந்தமான கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் இரண்டு கமெண்ட்ஸ் வந்து ஒருவர் குறிப்பிட்டிருந்தார், நான் சிநேகிதியே சிநேகிதியே என்ற பாடலுக்குரிய கோட்ஸை தாருங்களேன் என்று. நான் நினைக்கிறேன் அதில் ஒரு இடர் இருக்கின்றது என்று. ஸோ அந்த கோட்ஸை தாருங்கள், அந்த பாடலுக்கு எப்படி வாசிப்பது என்று கேட்டிருந்தால் அது ஒரு விடயம். அடுத்த இன்னொருவர் கேட்டிருந்தார், தான் எப்போதுமே வந்து நோட்ஸை பார்த்து மட்டுமே தன்னால் வாசிக்க முடியும் என்றும் சுயமாக நோட்ஸ் எடுத்து அந்த பாடலை வாசிக்க முடியாமல் இருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார். அவர் இந்தியாவிலிருந்து தான். ஸோ அவர் எனக்கு ஒரு பாடலையும் அவர் கீபோர்டில் வாசித்து அனுப்பியிருக்கின்றார். அந்த பாடலை நான் அதே பாடலை இதில் வாசித்து அதை வேறு வேறு இடங்களில் வாசிக்கும் போது எவ்வாறு அதை கண்டுபிடிப்பது போன்ற விடயங்களை உள்ளடக்கியதாக இந்த வீடியோ வெளிவர இருக்கின்றது. வாருங்கள், அவர் அனுப்பியிருக்கின்ற வீடியோவை பார்ப்போம்.
ஐயா வணக்கம். நான் இந்தியாவிலிருந்து பேசுகிறேங்க ஐயா. தீபன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். நான் ஒரு பாடல் அனுப்பி வைக்கின்றேன். அந்த பாடலுக்கு எப்படி வாசிக்க வேண்டும் என்பதனை உங்கள் காணொளி மூலமாக தெளிவுபடுத்துங்கள் ஐயா. உங்களது அனைத்து வீடியோக்களையும் நான் பார்த்து கொண்டு இருக்கின்றேன். ஒரு எளிய மனிதர்களுக்கு இசைகளை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீங்கள் கொடுக்கும் விளக்கங்கள் சிறந்த புரியும்படியாக உள்ளது. மென்மேலும் உங்களுடைய யூடியூப் சேனல் வளர எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஐயா. மிக்க மகிழ்ச்சி.
அவர் அனுப்பியிருக்கிற பாடு வாராயோ தோழி வாராயோ என்று சொல்கிற ஒரு பாட்டு. அந்த பாட்டு தான் அதில் கீபோர்டில் ப்ளே பண்ணி அனுப்பியிருக்கிறாரு. ஸோ அந்த பாட்டை நம்ம பார்ப்போம். வாராய பந்தம்.
இதில் இந்த நோட் வந்து ஓஃப் நோட்டு தான் உண்மையாக. இது ஸ்கேலுக்குரிய நோட்டு இல்லை, இதை ஆக்சிடென்டல் நோட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது விபத்து மாதிரி ஒரு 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 நோட் எங்கேயோ வந்து அந்த பாட்டை சுவையாக்கி விடும். அந்த அடிப்படையில் இசையமைப்பாளரால் திட்டமிட்டு செய்யப்படுற ஒரு ஒரு மேஜிக்குன்னு சொல்லலாம் இந்த நோட். அப்போ பாருங்களேன், இந்த பாட்டு பழைய பாட்டுகள் இருக்க விஷயங்களை தான். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இந்த நோட்டை எவ்வளோ ஸ்வீட் பண்ணுதுண்டு பூரா அப்படியே வரும். ஸோ இதான் விஷயம். இங்கே படித்த பாட்டு நீங்கள் எனக்கு போட்டதே நான் வாசிச்சு காட்டியிருக்கிறேன். இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நீங்கள் வந்து இது வந்து ஆரம்பிக்கிற நோட் வந்து டி ஷாப்பில் தான் நோட்டு ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதே மாதிரி இதே விஷயத்தை நம்ம ஒரு வேறு நோட் ஜியில் ஆரம்பித்து பார்ப்போம் என்ன நடக்குன்னு. அப்போ எந்த நோட்லேருந்தும் வாசிக்கலாம். இப்போ இதுலேருந்து வாசி பார்ப்போம். அப்போ எல்லா பாட்டையுமே எல்லா நோட்லேருந்தே வாசிக்கலாம்ன்ற ஒரு நாலேஜ் வந்திருக்கும் உங்களுக்கு. இதை நான் எப்படி இதை கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னால், அந்த நோட்டை வந்து காதில் சரி சி தான் இப்போ நான் உச்சரிக்கிறது. அடுத்து வேறு நோட் ஒன்று உச்சரிக்கிறேன் பாருங்க. ஜியில் பண்ணிட்டேன். அதாவது நம்ம மனதால் வாயால் ஹம் பண்ணி கொண்டு அந்த சுருதியை அந்த அடுத்த நோட்டை எங்கே இருக்குன்னு தேடணும். தேடுறது எத்தனை நோட்டில் தேடுது, எத்தனை நோட் மேலே போகுது, எத்தனை நோட் கீழே வருதுன்னு சொல்கிற விஷயத்தை நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். அது தேடி கண்டுபிடிக்கிற நேரம் அது அந்த நோட்டை நம்ம வாசிக்கக்கூடியா இருக்குது. 12 சுரஸ்தானங்கள் தான் இருக்குது. இப்போ சியிலேருந்து ஆரம்பிச்சா CDEFGABC இந்த நோட்டில் C sharp D sharp F sharp G sharp A sharp இவ்வளோ நோட்டு தான் இங்கே இருக்குது. ஸோ அது எல்லாமே அரை நோட்டாக தான் இருக்குது. இப்போ இதுக்கு பிறகு இது வருது, இதுக்கு பிறகு இது இப்படி தான் வருது கட்டை. இதை தனியாகவும் இதை தனியாகவும் பார்க்கக்கூடாது நீங்கள். ஸோ இதிலேருந்து எத்தனை கட்டை அது பாஸ் ஆகுது, எத்தனை கட்டை குறையுது, எத்தனை கட்டை ஏறுது இறங்குது, இதை சொல்லுவாங்க ஆரோகணம் அவரோகணம் என்று தமிழில் சொல்லுவாங்க. ஏறு வரிசை இறங்கு வரிசை அப்படி சொல்லலாம். ஸோ அது எவ்வளவு ஏறுது எவ்வளவு இறங்குறதுன்றதை வச்சுக்கொண்டு அந்த பாட்டுக்குரிய டியூன் வந்து அமையுது. ஸோ அதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் தான் ஹியரிங் பவர். இருந்தால் தேடி கண்டுபிடிக்கலாம். இப்போ கண்ணை மூடித்து நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம். பாருங்க, நான் சும்மா கண்ணை போடுறேன் இயல்பா. இப்போ நான் எந்த நோட்டை தொடுறேன்னு தெரியாது, நான் சும்மா பார்த்தீங்களா, உங்களோட கண்ணு முன்னு திரும்பியே வாசிக்கிறேன். அப்போ எனக்கு எந்த நோட்டில் வாசிச்சேன்னு தெரியாது. ஸோ இதுதான் ஒரு விளக்கம். இதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. நான் ஏன் இதெல்லாம் அப்படி கண்ண முடியலாம் வாசிக்கிறேன்னு சொன்னால், காதை நீங்கள் சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்கன்னு சொன்னால் இது கண்ணால் பார்க்கத்தான் வேணும், பட் நம்ம காதால் கேட்டு கூட வாசிக்கலாம் என்று சொல்கிறது தான் ஒரு விஷயம். சிநேகிதனே சிநேகிதனே அந்த பாட்டை வந்து வாசிக்கக்குள்ளே அது வந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுற நோடை பார்த்தீங்கன்னா ஜியில் தான் ஸ்டார்ட் ஆகுது. அதை வாசிச்சு பார்ப்போம். அதில் ஒரிஜினல் பாட்டு இப்படி தான் நோட் இருக்குது. இதே விஷயத்தை நான் உங்களுக்கு தெரியும், நான் வேறு ஒரு நோட்லேருந்து வாசிக்கிறதன் மேலும் இருக்குது வாசிச்சு காட்டுறேன். நான் சும்மா உதாரணத்துக்கு கொண்டு அதை வாசிச்சு காட்டிடுறேன். இப்போ ஒரிஜினல் நோட் வந்து தொடங்குற இடத்துக்குரிய கோட்ஸை ஃபைண்ட் பண்ணுவோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இதில் உண்மையான பாட்டுற கோட்ஸை வச்சு பார்க்குற நேரம் இந்த நோட் வந்து ஆரம்பிக்கிற இடத்துக்கு கோட்ஸ் இந்த சைட்டில் வருது. அதை பார்த்துக்கொள்ளுங்க, கவனிச்சு கொள்ளுங்க. அதாவது இங்கே வாரேன், இங்கே கோட்ஸ் வந்து இங்கே பாருங்கள். அப்போ அந்த சிநேகிதனே என்ற இடத்துல ரெண்டு கோட்ஸ் வருது. அதை நான் பாட்டோட வாசிச்சு காட்டுறேன், படித்து வாசிச்சு காட்டுறேன் பாருங்கள். சிநேகிதனே சிநேகிதனே ரகசிய சிநேகிதனே, சின்ன சின்னதாய் கோரிக்கைகள் செவி கொடு சிநேகிதனே, அதே அழுத்தம் அழுத்தம் அதே அணைப்பு அணைப்பு. ஸோ இப்படி தான் அந்த கோட்ஸ்கள் ட்ராவல் இருக்குது. இதில் வந்து சம்மந்தப்படுற கோட்ஸை மட்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன், எழுதி கொள்ளுங்க. இந்த கோட்ஸில் ஒன்று வந்து சி மைனர், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எஃப் மைனர், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜி மைனர், அடுத்தது ஜி ஷார்ப் மேஜர், அடுத்தது இன்னொரு கோட் சொல்கிறேங்க, இதுவும் டச் பண்ணும், டி ஷார்ப் மேஜர், அப்படியான கோட்ஸ் வந்து இதில் முக்கியமாக வருது. அதில் இன்னொரு ஏ ஷார்ப் மைனர், அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் நினைக்கிறேன். இந்த இவ்வளவு கோட்ஸும் வந்து இதில் மாறி மாறி வரும். அதை நீங்கள் ப்ளே பண்ணக்குள்ள உங்களுக்கு தெரியும். இடர்படுறதால நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் திரும்பவும். சிநேகிதனே சிநேகிதனே ரகசிய சிநேகிதனே, அதே மாதிரி சின்ன சின்னதாய் அதே அழுத்தம் அழுத்தம் அதே அணைப்பு அணைப்பு வாழ்வின் எல்லை வரை வேண்டும் வேண்டும் வாழ்வின். இன்னொரு கோட்ஸ் வந்து அது சரிதான், அதே கோட்ஸ் தான், ஏ ஷார்ப் மேஜரா. ஆகவே இந்த இவ்வளோ கோட்ஸ் தான் வருது. நீங்கள் இதை மட்டுமே பார்த்து பழகிக்கொள்ளுங்க, இது உங்களுக்கு விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெளிப்படுத்தலை, ஒரு அறிவை, ஒரு ஆற்றலை தேடுறதுக்கு, இதை பற்றி அறியணுமென்ற ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுக்கு இது ஒரு முக்கியமாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக என்னோட பயணிங்க, உங்களுக்கு நான் பல விளக்கங்களை தரதுக்கு இருக்கேன். உங்களுக்கு இதில் இருக்க சந்தேகங்கள் எதுவும் பாடல்களை வாசிக்கணுமா, இல்லை அந்த பாடலில் இருந்த சிக்கல்கள் இருக்கா அண்டு கேளுங்க. நான் கட்டாயமாக சொல்லித்தரேன் உங்களுக்கு. சரியா? நான் பெரிய லெஜெண்டரி இல்லை, நான் கட்டாயமாக உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் இந்த வீடியோவில் இணைந்திருந்ததுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.